2 months ஆச்சு வெரிகோஸ் வெயின்னால காலில் புண்ணு வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ஹீல் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
பழைய புண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் காமிக்கிறேன்.
ம்.
இந்த புண்ணு வந்து இப்போ கம்ப்ளீட்டாக ஹீல் ஆயிடுச்சு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா லாங் ஸ்டாண்டிங் நின்று வேலை செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் நரம்பு சுருள் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து கெட்ட ரத்தம் தங்க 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 இந்த இடத்துல அல்சர் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது எங்களோட அடுத்த கேஸ், சக்ஸஸ் ஆன கேஸ். வெரிகோஸ் வெயின் அல்சர் கம்ப்ளீட்டாக ஹீல் ஆயிடுச்சு. ஐயாவோட ஏஜ் எவ்வளோமா?
71.
71 வயசு இவங்களுக்கு, இந்த பேஷண்ட்டுக்கு. ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக ஹீல் ஆயிடுச்சு.
எங்க வீட்டுக்காரங்க இது, அவர் பேர் மனோகர். எங்க ஊர் வந்து சிறுமுகை. நாங்கள் வெரிகோஸ் பெயினுக்காக வந்தோம். எங்களுக்கு புண்ணு வந்து கிட்டத்தட்ட 2-3 மாதம் வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டார் இவர். அப்புறம் எங்கள் பையன் செல்லில் பார்த்து இந்த ஹாஸ்பிட்டல் கண்டுபிடிச்சி நாங்கள் வந்தோங்க. எங்களுக்கு ஒரு 20-22 நாள் ஆட்டம், ஒரு மாதம் ஆட்டம் நாங்கள் வந்து இங்கே இருந்தோம். சாப்பாடெல்லாம் பத்தி சாப்பாடு கொடுத்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டு அவங்க டாக்டர் சொல்கிற மாதிரி இருந்தோம். இன்னைக்கு புண்ணு நல்லா கிளியர் ஆயிடுச்சுங்க, சுத்தமாக நல்லா ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. யாரா இருந்தாலும் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க.